இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவுமா என்னம்மா தலையெல்லாம் கசக்காம இப்படி உட்காந்து ரிமோட்டை நோண்டிட்டு இருக்க? எல்லா ரிமோட்டையும் வாரி போட்டு என்னம்மா ஆச்சு? ஃபர்ஸ்ட் போயிட்டு தலையெல்லாம் நல்லா கசக்கி காய வைமா. ஆ சொல்லுங்க அத்தை. ஆ சரிங்க அத்தை. ஆ நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன் அத்தை. ஆ சரிங்க அத்தை. ரிமோட்டு செல்லெல்லாம் இல்லை அத்தை, அதனால தான் அத்தை ஒர்க் ஆகலைன்னு பார்த்துட்ருக்கேன். சரிங்க அத்தை, நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன் அத்தை. நீங்கள் சொன்ன மாதிரியே தலையை காய வ ம் அத்தை தலை குளிக்க சொன்னாங்க, தலையை குளிச்சுட்டு காய வைக்க சொன்னாங்க, குளிச்சாச்சு. எதுக்கு இந்த அத்தை தலையை குளிச்சுட்டு காய வைக்க சொல்கிறாங்க? ஒன்றுமே புரிய மாட்டுது. என்ன பண்ணுறது? அம்மா வேறு அத்தை சொல்கிறது அப்படியே செய்ய சொல்லியிருக்காங்க, செஞ்சிடலாம். என்ன பண்ணுவோம், அத்தை ஏதாவது டெஸ்ட் வச்சாலும் வைப்பாங்க. தலையை குளிச்சுட்டு காய வைமான்ட்டாங்க, கண்டிப்பாக காய வச்சே ஆகணும். காய வைப்போம். அப்பா தலையை குளிச்சு காய வைக்க சொன்னாங்க, காய வச்சாச்சு. ஓகே ஓகே, இனிமேல் அத்தை நம்மள எதுவுமே சொல்ல முடியாது. காய வச்சாச்சு, காய வச்சாச்சு, தலையை காய வச்சாச்சு, காய வச்சாச்சு. அத்தை இன்னைக்கு அத்தை கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கியே ஆகணும், வாங்கியே ஆகணும். என்னம்மா பண்ணின்னு இருக்க? தலையில இவ்வளோ காய்கறி எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க, என்னம்மா இப்படி பண்ற? தலையை குளிச்சுட்டு வந்து ஃபேன் காத்துல தலையை காய வைக்க சொன்னா தலை மேல காய வச்சிட்டு இருக்க. என்ன புள்ளம்மா நீ? நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு செய்யறமா எப்பயுமே. சரிம்மா, இது ஒண்ணும் வேலைக்காகாது. பாத்திரம்லாம் அப்படி அப்படியே போட்டபடியே இருக்கு, கும்பலா இருக்கு பாத்திரம் ஃபுல்லா. போய் பாத்திரத்தெல்லாம் கொஞ்சம் விளக்கி வைமா. நான் சொன்னதை செஞ்சிருமா மறக்காம. இதையாவது ஒழுங்கா செய். போய் பாத்திரத்தை முதல்ல விளக்கு போ. அத்தை என்ன சொன்னாங்க? பாத்திரத்தெல்லாம் விளக்கி வைக்க சொன்னாங்க, கும்பலா இருக்குன்னு சொல்லி. இந்த அத்தை எதுக்கு எப்ப பார்த்தாலும் டிஃப்ரெண்டா சொல்லினே இருக்கிறாங்க? டெஸ்ட்டு தான் வைக்கிறாங்க. நம்ம இந்த டெஸ்ட்டில் கண்டிப்பாக வின் பண்ணிடணும். இவ்வளோ டெஸ்ட்டில் நம்ம தோத்துட்டோம், ஆனால் இந்த டெஸ்ட் நம்ம விடவே கூடாது. சூர்யா, உன் கை வரிசையை காட்டு காட்டு. கும்பலாக இருக்க பாத்திரத்தை என்னைய விளக்க சொல்றீங்க, எப்படி விளக்குறேன் பாருங்க. சார் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவாங்க. நான் தமிழில் ஃபஸ்ட்டு மார்க்கு, எங்கள் ஸ்கூல்ல தமிழில் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க்கு. தான் விளக்க சொன்னாங்க. விளக்கு விளக்கு பாத்திரத்தை விளக்கு விளக்கு, எல்லா பாத்திரத்தையும் விளக்கிட வேண்டியதுதான். விளக்கு விளக்கு, கிட்ட கிட்ட வைக்கக்கூடாது, விலகி தான் வைக்க சொல்லியிருக்காங்க அத்தை. எல்லா பாத்திரத்தையும் விலகி தான் வைக்கணும். விளக்கி முடிச்சாச்சுப்பா. அப்பா கரெக்டாக ஒரு பாத்திரத்தை விலகி வச்சுக்கிறோம், ஒரு விலக்கி வச்சுக்கிறோம், ஒரு விலக்கி வச்சுக்கிறோம், ஒரு விலக்கி வச்சுக்கிறோம், ஒரு விலக்கி வச்சுக்கிறோம். எல்லாத்தையும் விலகி வச்சாச்சு. இப்போ ஆ சூர்யா, பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டியாம்மா? விளக்கி வச்சிருக்காளா? போய் பார்ப்போம் என்ன பண்ணி வச்சிருக்கா. சொல்லுவோம். விளக்கிட்டு இருப்பா. என்ன பாத்திரம்லாம் அங்கங்க கொட்டி வச்சுக்கிறா? பாத்திரத்துக்குள்ள அங்கங்கங்கங்க கொட்டி வச்சுக்கிறா. என்ன பொண்ணா இருப்பா இவ? அழுக்கும் போல ஒன்றும் போல அப்படியே இருக்குது. என்ன ஏமா இப்படி பண்ணி வச்சிருக்க? பாத்திரத்தை விளக்க சொன்னா அங்கங்க தள்ளி தள்ளி வச்சிருக்கிற. ஒருவேளை இதுக்கு எதனா அர்த்தம் இருக்குமோ? செஞ்சாலும் செய்வா, ரொம்ப படிச்சிருக்கால, நிறைய படிச்ச மருமக. என்ன பண்ண, நம்மளே விளக்குவோம். அப்புறம் பசி வேற எடுக்குது. பாப்போம், தோசை சுடுற வேலை ஈஸி தானே, அதை போய் முதல்ல சொல்லுவோம். ஏம்மா ஏம்மா சூர்யா, பாத்திரத்தை விளக்க சொன்னா தள்ளி தள்ளி வச்சுட்டு வந்திருக்க. சரி விடு, அதை நான் பார்த்துக்கிறேன். ரொம்ப பசிக்குது, ரெண்டு தோசை போய் சுட்டுன்னு வாமா சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியவே மாட்டுது. தோசையை வேற சுட சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு தோசை சுட்டு எடுக்கணுமான்னாங்க. ராஜஸ்தானில் சப்பாத்தியை தான் சுட்டு சாப்பிடுவாங்க. ஒன்றுமே புரியல. சுடுவோம், ஃபஸ்ட்டு தோசை செஞ்சுக்குவோம். என்ன பண்ணுறது, ஒன்றுமே புரிய மாட்டுது நமக்கு. தோசையை கண்டிப்பாக சுட்டு எடுத்துகிட்டு போய் பாராட்டு வாங்கியே ஆகணும். இந்த முறை நம்ம தோக்கவே கூடாது. சூர்யா, உன் கை வரிசையை காட்டு. தோசையை சுட்டு எடுத்துன்னு போய் இன்னைக்கு நீ பாராட்ட வாங்குற. அதுக்கப்புறமா தான் நீ ஹாஸ்பிட்டல் போகிற. அத்தை கொடுக்குற எல்லா டாஸ்க்கையும் நீ ஜெயிக்கிற. நீ நல்ல மருமகன் சொல்லி காட்டுற. இந்த டாஸ்க்கு இந்த டெஸ்ட்டில் நான் கண்டிப்பாக வின் பண்ணி ஆகணும். காலிலேருந்து ரெண்டு டெஸ்ட்டையுமே தோத்துட்டேன். மூணாவது டெஸ்ட்டில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். கண்டிப்பாக தோசையை சுட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம பாராட்ட வாங்கிட வேண்டியதுதான். ஓஹோ, அம்மா சுட்ட தோ தோசை, அம்மா தோசை, இது சூர்யா சுட்ட தோசை. அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை, தோசை அம்மா தோசை, சூர்யா சுட்ட தோசை. இந்த அத்தை எதுக்கு இந்த தோசையெல்லாம் சுட்டெல்லாம் தின்றாங்க? நெருப்பு கையெல்லாம் வேற படுது. சுட்ட தோசையை எடுத்துன்னு போய் கொடுப்போம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கண்டிப்பாக இந்த டாஸ்கில் நான் வின் பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக வின் பண்ணியிருப்பேன். சுட்ட தோசை கொடுத்துட வேண்டியதா. சுட்டாச்சி, நெருப்பில் சுட்ட தோசை, தோசை. ஓ நோ! ஓ, இவகிட்ட நான் என்ன சொல்றது காட்டு. ஏமா நெருப்புல போய் தோசையை சுட்டுட்டு இருக்க? நல்ல பொண்ணுமா நீ. அதிகமா படிச்சாலே இதான் போல. நம்ம ஒண்ணு சொன்னா அவ வேற மாதிரி செய்யறா. என்னத்த பண்ண? ஏமா சூர்யா, பசி எடுக்குதுமா. பசி நேரத்துல மயக்கமே வந்துரும் போல. தோசைய செஞ்சு எடுத்துட்டு வர சொன்னம்மா. இனிமே தோசையை சமைச்சின்னு தான் சொல்லணும் போல. சுடுன்னு சொன்னது ஏன் தப்பு தான். நல்லா சுட்டுட்ட நீ தோசையை. சூர்யா, காலையில அத்தை பேசினதெல்லாம் நினைச்சு மனசை கஷ்டப்படுத்திக்காத.
ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னியே, பத்திரமா போயிட்டு வாம்மா. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, கூட வரலான்னு பார்த்தா. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாம்மா, சரியா? டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து பக்குவமாக பேசிட்டு வாம்மா. எதுவும் நீனாலாம் பேசாத, சரியாம்மா? பத்திரம் போயிட்டு வா, சரியா? எதுனாலும் ஃபோன் பண்ணுமா. அப்படியே வரும்போது காலையில் இந்த செல்லுலாம் இல்லைன்னு சொல்லி ரிமோட்டெல்லாம் வச்சு நோண்டிட்டு இருந்தல்லம்மா, வரும்போது அப்படியே செல்லெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருமா, பைசா. ஆ சரிங்க அத்தை, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே வந்துடுறேன். ஆ பத்திரமா வந்துடுறேன் அத்தை. பல்லு வலி அதிகமாக இருக்குல்ல, நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அத்தை. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அத்தை, நான் ஜாக்கிரதையாக போயிட்டு வந்துடுவேன். இவ்வளோ படிச்சிருக்கேனே, எனக்கு போயிட்டு வர தெரியாதா அத்தை டாக்டராண்ட? நீங்கள் என்னை பற்றிலாம் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, நான் நல்லா பார்த்துட்டு வந்துடுவேன், ஓகேங்களா? நான் போயிட்டு வரேன் அத்தை. ஆ பத்திரமா போயிட்டு வரேன் அத்தை. நீங்கள் டென்ஷன் டென்ஷன்.
இல்ல
அச்சோ, ஏம்மா இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்க? என்னம்மா ஆச்சு?
டாக்டர் எதுவும் சொல்லுது, நான் தான் டாக்டர் கிட்ட கேட்டேன். ஒரே ஒரு கேள்விதான் டாக்டர் கேட்டேன். அவர் ரொம்ப திட்டுட்டார் அத்தை, என்ன பயங்கரமா திட்டுட்டார் அத்தை. ஒரே ஒரு கேள்விதான் அத்தை கேட்டேன். நம்ம உடம்புல நிறைய செல்லு இருக்கு செல்லு இருக்கு சொல்றாங்களே, எனக்கு ஒரு பத்து செல்லு கொடுங்க டாக்டர், எங்க வீட்டில் ரிமோட்ல செல்லு காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னது. அதுக்கு ரொம்ப திட்டிட்டார் அது. பத்து செல்லு தானே அத்தை கேட்டேன், எவ்வளோ செல்லு இருக்குன்றாங்க உடம்புல, கொடுத்தா என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டேன். சரி, எனக்கு கஞ்ச பிசினாரி டாக்டராக இருப்பான் போல, அவனுக்கு தராட்டி என்ன, நான் வேற டாக்டர் கிட்ட போய் நிச்சயமா வாங்கிட்டு வரத்த, உங்களுக்கு நல்ல மருமகன் நடந்துக்குவேன், காசை மிச்சம் படுத்தலாமே, அத்தை கொடுத்த காசை எதுக்கு இம்மோ செல்லு உடம்புல இருக்கே எடுத்துக்கலான்னு பார்த்தத்த. சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. அப்படியா அத்தை? ஐயோ கடவுளே.
ஆ என்னம்மா? ஓ நோ, உங்ககிட்டயாம்மா? நல்ல மருவாமாம்மா, தனியா அமிச்சது ஏன் தப்புதாம்மா. இதுல வேற ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்க போறியா? வேற டாக்டரை வேற கேட்க போறியா? ஏம்மா, செல்லுன்றது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிரிமா. நிறைய படிச்சிருக்க, அது தெரியாதம்மா? உடம்புல இருக்க செல்லை போய் டாக்டர் கிட்ட கேட்குறியம்மா, அதை வேற ரிமோட்டுக்கு யூஸ் பண்ண போறேன்ற. நல்லா போச்சும்மா, நல்லா போச்சும்மா, நல்லா போச்சும்மா. நல்ல மருமக, தங்க மருமக, நல்ல மருமக, தங்க மருமக.